வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு பொலிட்டிக்கல் சயின்ஸிலிருந்து தான் unit எயிட்லேருந்து நச்சினு நாற்பது question and answer நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்ட் பிஃபோராக நான் அப்லோட் பண்ணியாச்சு. ஐ மீன் நேற்று அப்லோட் பண்ணிட்டேன், இன்றைக்கி வந்து செகண்ட் பார்ட். சரிங்களா? ஸோ முதல் கொஸ்டின் பாருங்கள். ஒரு குடியிருப்போர் உரிமை உறுதிப்படுத்தும் சட்டம் எந்த ஆண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? குடியிருப்போர் உரிமை உறுதிப்படுத்தும் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. சரிங்களா? குடியிருப்போர் உரிமை உறுதிப்படுத்தும் சட்டம் எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. இரண்டாவது கொஸ்டின் பாருங்க. நிலம் கையகப்படுத்தும் போது வெளிப்படைத்தன்மை, நியாயமான இழப்பீடு பெறும் உரிமை மற்றும் மறுகுடியிருப்பு, அதாவது திருத்தம் அப்படி மதி மறு குடியிருப்பு சட்டம், இது எல்லாம் எப்போ வந்துன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வந்தது. சரிங்களா? ஸோ இது குணானது பார்த்தோம் அப்படின்னா L A A R act two thousand thirteen அப்படின்றது உதவுது. சரிங்களா? மூன்றாவது கொஸ்டின், நமது நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வேளாண்மையின் பங்கு பார்த்தோம் அப்படின்னா பனிரெண்டிலிருந்து பதினைந்து சதவீதம் ஆகும். சரிங்களா? நமது நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வேளாண்மையின் பங்கு பன்னிரெண்டு முதல் பதினைந்து சதவீதம் ஆகும். நாலாவது கொஸ்டின், இதுவரை எத்தனை ஐந்தாண்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னா பனிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளது. சரிங்களா? இதுவரை எத்தனை ஐந்தாண்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளது? பனிரெண்டு. ஐந்தாவது, போர்ட் அறக்கட்டளை பரிந்துரைகள் அடிப்படையில் புதிய வேளாண்மை கொள்கை எப்போது உருவாக்கப்பட்டதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டு அறுபதுல. சரிங்களா? போர்ட் அறக்கட்டளையின் பரிந்துரையின் அடிப்படையில் புதிய வேளாண்மை கொள்கை எப்பொழுது உருவாக்கப்பட்டதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. ஐ ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். பசுமை புரட்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர் எம் எஸ் சுவாமிநாதன். பசுமை புரட்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர் எம் எஸ் சுவாமிநாதன். ஏழாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் நூற்றி நாற்பத்தி நாலு மாவட்டங்கள் அடர்த்தியான பகுதி மேம்படுத்தப்பட்ட திட்டம் விரிவுபடுத்த அதாவது விரிவடைந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ஸோ ஸ்டார்டிங்கில் ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு பதினாலு மாவட்டம் நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ அது வரைக்கும் தான் வந்து இந்த அந்த புதிய ரகை அந்த புதிய ரக நெல், கோதுமை இதெல்லாம் வச்சு டெஸ்ட் பண்ணுவாங்க. அது ஒரு நல்ல ஒரு மகசூல் தரும். ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு போல் நூற்றி நாற்பத்தி நாலு மாவட்டங்களுக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் போவோம். எட்டாவது கொஸ்டின், அமெரிக்காவிலிருந்து உணவு தானியங்களை இந்தியாவிற்கு இறக்குமதி செய்த திட்டத்தின் பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பிஎல் ஃபார்ட்டி இன் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஆனால் தமிழ் அதாவது டென்த்து சோஷியல் சயின்ஸில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா பிஎல் ஒன் ஃபார்ட்டின்னு கொடுத்து வச்சுறான், நூற்றி நாற்பதுன்னு கொடுத்து வச்சுக்கிறான். சரிங்களா? ஸோ இதுவே பாருங்க, புக்கு புக்கு இது வேரியேஷன் கிடைக்குது. சரிங்களா? பிஎல் ஒன் ஃபார்ட்டி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோம். வெண்மை புரட்சியின் தந்தை யார் அப்படின்னா டாக்டர் வர்கீஸ் குரியன்.
வெண்மை புரட்சியின் தந்தை டாக்டர் வர்கீஸ் குரியன். பத்தாவது, தேசிய பால்வளம் மேம்பாட்டு வாரியம் ஊரக வளர்ச்சி திட்டமாக எப்பொழுது தொடங்கப்பட்டதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. சரிங்களா? தேசிய பால்வளம் மேம்பாட்டு வாரியம் ஊரக வளர்ச்சி திட்டமாக எப்பொழுது தொடங்கப்பட்டதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. பதினொன்றாவது, பால்வள மேம்பாட்டுக் கழகம் எப்போது தொடங்கப்பட்டதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, டேஸில் ஆனந்த் பால் ஒன்று ஒன்றிய நிறுவனம் அமுல் வர்கீஸ் அதாவது குரியன் அவர்களால் குஜராத் மாநிலத்தில் தொடங்கப்பட்டது அப்படின்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான். சரிங்களா? வர்கீஸ் குரியன் அந்த ஏன்னா ஒரு வெண்மை புரட்சியின் தந்தை. வெண்மை புரட்சின்னு எது பால் பற்றி வரும். சரிங்களா? நெக்ஸ்ட் பதிமூணாவது பாருங்க, இந்தியாவில் வெண்மை புரட்சி தொடங்கப்பட்டு பால் உற்பத்தியில் தன்னிறைவு காணப்பட்டது. இச்சாதனை முழுவதும் கூட்டுறவு முறையில் எப்ப அதாவது எட்டப்பட்டது யார் அதாவது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா வர்கீஸ் குரியன் தான் சொல்லியிருப்பார். சரிங்களா? இந்தியாவில் வெண்மை புரட்சி தொடங்கப்பட்டு பால் உற்பத்தியில் தன்னிறைவு காணப்பட்டது. இச்சாதனை முழுவதும் கூட்டுறவு மூலம் எட்டப்பட்டது அப்படின்னு சொல்றது யார் அப்படின்னா வர்கீஸ் குரியன். பதினாலாவது பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் நாம் ஆண்டுக்கு ஐநூறு டன் வெண்ணெய் இறக்குமதி செய்து வந்தோம். இன்று நமது கூட்டுறவு சங்கங்கள் மட்டுமே ஆண்டுக்கு பனிரெண்டாயிரம் டன்களுக்கு அதிகமாக உற்பத்தி செய்கின்றன. இதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் நாம் மூணாயிரம் டன் குழந்தைகளுக்கு உணவு இறக்குமதி செய்து வந்தோம். இன்று நமது கூட்டுறவு சங்கங்கள் முப்பத்தி எட்டாயிரம் டன்களுக்கு அதிகமாக உற்பத்தி செய்கின்றன. அனைத்து வகையான பால் மற்றும் பால் பொருட்களை இறக்குமதி செய்யும் நிலைமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்கிறது யார் அப்படின்னா வர்கீஸ் குரியன் சொல்கிறாங்க. சரிங்களா? பால் பொதுவாக யார் எல்லா வயசாளுக்குமே குடிக்கிறாங்க, கொஞ்சம் குழந்தைங்களும் கொஞ்சம் அதிகமாக தருவோம், அவ்வளோதான். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பால் பொருட்கள் இதெல்லாம் வந்து குழந்தைங்க இந்த சர்லாக்கு இது மாதிரிலாம் தருவாங்க இல்லையா? ஓகே, நெக்ஸ்ட் பதினைந்தாவது பாருங்கள், நாடு தழுவிய வெண்மை புரட்சியை தொடங்கி வைத்த பிரதமர் யார் அப்படின்னா லால் பகதூர் சாஸ்திரி. சரிங்களா? நாடு தழுவிய வெண்மை புரட்சியை தொடங்கி வைத்த பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி, தலைமை வகித்தவர் வந்து வர்கீஸ் குரியன். நெக்ஸ்ட் பதினாறாவது, இந்தியா உலகின் எத்தனையாவது பெரிய தொழிற் தொழில்துறை நாடாக வளர்ந்துள்ளது அப்படின்னா ஆறாவது. சரிங்களா? இந்தியா உலகின் எத்தனாவது பெரிய தொழில்துறை நாடாக வளர்ந்துள்ளது அப்படின்னா ஆறு. நெக்ஸ்ட் பதினேழாவது பாருங்க, தொழிற்கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பார்த்தீங்கன்னா பொதுத்துறை மற்றும் தனியார் துறைகள் தங்களுக்கான பகுதிகளில் இயங்கும் என்பதை வலியுறுத்தியது. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நம்மளுக்கு தெரியும் தொழிற்கொள்கை ஸோ அப்போ வந்து ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா விரிவாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தான். சரிங்களா? இந்த எல்பிஜி வந்த பிறகு தான். ஸோ ஓகே, தொழிற்கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா பொதுத்துறையும் இல்லைன்னா தனியார் துறை, சரிங்களா, தங்களுக்கான பகுதிகளில் இயங்கும் என்பதை வலியுறுத்தியது. சரிங்களா?
நெக்ஸ்ட் பதினெட்டாவது பாருங்கள், தொழிற்கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுனா சொல்லுதுன்னா ஒன்றாவது அரசு கட்டுப்பாட்டின் கீழ் வரும், இரண்டாவது அரசு ப்ளஸ் தனியாரை சேர்ந்தது, மூன்றாவது என்ன சொல்லுதுன்னா தனியார் கட்டுப்பாட்டில் கீழ் வரும் அப்படின்னு சொல்லுது. சரிங்களா? தெளிவாக அப்படியே குத்து வச்சுக்கிறேன், ஈஸியாக படிச்சுங்க. பத்தொன்பதாவது தொழிற்கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சிறு தொழில்கள் துறை, குறு தொழில்கள், குடிசை தொழில்கள், சிறு தொழில்கள் மற்றும் வீட்டு தொழில்கள் என பிரிக்கப்பட்டன. சரிங்களா? ஸோ இது மாதிரி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? சிறு தொழில், குறு தொழில் அப்படின்னுலாம் சொல்லி. நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ள அதாவது எத்தனாவது கொஸ்டின், இருபதாவது கொஸ்டின், தொழிற்கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. சரிங்களா? லைசன்ஸ் ராஜ்யம் எனப்படும் உரிம முறையிலிருந்து பெரிய தொழில்களை விடுவிப்பதை நோக்கமாக கொண்டிருந்த முக்கியமான கொஸ்டின் இது. சரிங்களா? லைசன்ஸ்னா என்னது, என்ன சொல்கிறாங்க, உரிமம் பெறதானே. சரிங்களா? ஸோ அதிலிருந்து பெரிய தொழிற்சாலைகளை விடு அதாவது விடுவிப்பதை வந்து நோக்கமாக கொண்டிருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து. தாராளமான வாத கொள்கை. சரிங்களா? தாராளவாத கொள்கையால் ஏகபோக கட்டுப்பாட்டு சட்டம் எம்ஆர்டி அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் வந்து அந்நிய செலவாணி சட்டம் பிடியிலிருந்து பெரும் நிறுவனங்கள் விடுவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அந்நிய செலவா அப்போ இதில் எல்லாமே வந்து முக்கியமானதே கொடுத்துருக்குறாங்க பாருங்களேன். ஃபஸ்ட்டு வந்து உரிம முறை பெரிய பெரிய தொழிற்சாலைகளை வந்து விடுவிக்கிறது, எம் எம்ஆர் எம்ஆர்டிபி தர்றது. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்நிய செலவாணி சட்டப்பிடியிலிருந்து பெரும் நிறுவனங்களை விடுவிக்கப்படுறது. சரிங்களா? நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்றாவது டேஸ் அரசு பதவியேற்றதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஜூலையில் ஒரு புதிய தொழிற்கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா பி வி நரசிம்மராவ் பொருளாதார வரலாற்றில் ஒரு மைல்கல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, அதாவது எல்பிஜி அப்போ தான் வரும், பி வி நரசிம்மராவ் டைமில் தான். சரிங்களா? அன்றைய பிரதமர் பி வி நரசிம்மராவ் இருபத்தி நாலு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று அன்று புதிய பொருளாதார கொள்கையை அறிவித்த போது யார் நிதி அமைச்சராக இருந்தது அப்படின்னா டாக்டர் மன்மோகன் சிங். முக்கியமான கொஸ்டின் இது. சரிங்களா? நாம் இப்போ என்ன சொல்கிறோம், அவர் வந்து பொம்மை, இந்திரா காந்தி என்ன சொல்கிறாங்களோ அதுதான் அவர் தலையாட்டுறார் அப்படின்னு படிச்சிரு. பட் ஆனால் அவர் ஒரு பொருளாதார அறிஞர். சரிங்களா? It's okay. P V Narasimha Rao இருபத்தி நாலு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று அன்று புதிய பொருளாதார கொள்கையை அறிவித்த போது யார் நிதியமைச்சராக இருந்தது அப்படின்னு கேட்டால் டாக்டர் மன்மோகன் சிங். சரிங்களா? நெக்ஸ்ட் இருபத்தி மூணாவது, இந்தியாவில் புதிய பொருளாதார கொள்கையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா டாக்டர் மன்மோகன் சிங். சரிங்களா? அப்போது எல்பிஜியில் இவருடைய பங்கு சம்திங் is there. ஓகேவா? இந்தியாவின் புதிய பொருளாதார கொள்கையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா டாக்டர் மன்மோகன் சிங். இருபத்தி நாலாவது, வர்த்தக நடவடிக்கைகள் ஏகபோக தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக போட்டி சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் மத்திய குழு நிறுவனங்கள் அமைச்சகத்தால் கொண்டு வரப்பட்டது. சரிங்களா? ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இருபத்தி ஐந்தாவது, எப்பொழுது உடைமை உரிமை அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இருந்தா. சரிங்களா? அது எத்தனை போய் என்ன பண்ணாங்க, முந்நூறு ஏழு சேர்க்கப்பட்டது. என்னது இது உடைமை உரிமை?
சொத்துரிமை, வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் எத்தனாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம்? நாற்பத்தி ஆறாவது. நெக்ஸ்ட் போகலாமா? சாரி, நாற்பத்தி நாலாவது வரும். நாற்பத்தி நாலாவது நாற்பத்தி நாலு. ஏன்னா அந்த நாலு நாலும் கூட்டினா தான் எட்டு, எழுபத்தி எட்டு. சரிங்களா? நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் வந்து பார்த்தோன்னா நாலு ஆறு கூட்டினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அந்த நாலு ஆறு கூட்டினா ஆறுன்னு வரணும். சரிங்களா? ஸோ அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அப்படி இது வந்து நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் முந்நூறு ஏழு தூக்கி போய் வைப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? இருபத்தி ஆறாவது திட்ட ஆணையத்தின் தலைவர் வந்து பிரதமர். எப்பவுமே அது வந்து அது நிதி ஆயோக்னா இருக்கட்டும், இல்லை ஐந்தாண்டு திட்டம்னா இருக்கட்டும், சரிங்களா? திட்ட ஆணையத்தின் தலைவர்னு கேட்டானா பிரதமர். நிதி ஆயோக் அமைப்பினை கொண்டு வந்த பிரதமர் இப்போ இருக்கக்கூடிய நரேந்திர மோடி. சரிங்களா? நிதி ஆயோக் அமைப்பினை கொண்டு வந்த பிரதமர் நரேந்திர மோடி. இருபத்தி எட்டாவது இந்தியாவில் விவசாய உற்பத்தியை அதிகரிப்பதற்காக கொண்டு வரப்பட்டதற் அதாவது கொண்டு வர கொண்டு வரப்பட்ட திட்டத்திற்கு என்றும் நீங்கா பசுமை புரட்சி என்று பெயரிட்டவர் யார் அப்படின்னா எம் எஸ் சுவாமிநாதன். சரிங்களா? இந்தியாவில் விவசாய உற்பத்தியை அதிகரிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டத்திற்கு என்றும் நீங்கா பசுமை புரட்சி என பெயரிட்டவர் எம் எஸ் சுவாமிநாதன். இருபத்தி ஒன்பதாவது பாருங்க, பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படும் எம் எஸ் சுவாமிநாதன். பசுமை புரட்சி எதை குறிப்பிடுகிறதுனா வீரிய விதைகள் திட்டத்தை குறிப்பிடுகிறது. சரிங்களா? வீரிய விதைகள் திட்டத்தை குறிப்பிடுகிறது. முப்பத்தி ஒன்றாவது இந்திய பசுமை புரட்சி என்பது கீழ்காணும் விதைகளில் எவற்றில் அதிக விளைச்சலுக்கான வீரிய விதைகளை அறிமுகப்படுத்தியதுன்னா கோதுமையில தான். சரிங்களா? கோதுமை நெல்லுன்னு சொல்லுவாங்க. பட் நீங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து கோதுமைன்னு தான் கொடுத்துருப்பாங்க. ஆகையினால தான் இங்கே கோதுமைன்னு கொடுத்துருக்குறேன். சரிங்களா? நெக்ஸ்ட்டு முப்பத்தி ரெண்டாவது கீழ்கண்டவற்றை கருதுக. சரிங்களா? விவசாய பகுதிகள் தொடர்ந்து விரிவாக்கம், இரட்டை சாகுபடி முறை நிலவியது, மரபணு மேம்படுத்தப்பட்ட விதைகளின் பயன்பாடு. சரிங்களா? இவற்றில் ஏதுமில்லை அப்படின்றதான் இங்கே ஆன்சராக கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? கொஸ்டினே இப்படி தான் கொடுத்துருக்குறாங்க. இதில் நம்ம இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்றத நம்மளுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சரிங்களா? சரி, ஓகே. அதுக்கடுத்து முப்பத்தி மூணாவது பாருங்கள், எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் பசுமை புரட்சி கொண்டு வரப்பட்டதுன்னா நான்காவது ஐந்தாண்டு திட்டம். நேற்றே சொன்னேன். சரிங்களா? நான்காவது ஐந்தாண்டு திட்டம். ஆக்சுவலாக ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். நேரு பண்ணுவார். சரிங்களா? ஐம்பத்தஞ்சு, அப்புறம் ஐம்பத்தி ஆறுலேருந்து அறுபத்தி ஒன்று. ஸோ அது மாதிரி வர பீரியட் பார்த்தீங்கன்னா நான்காவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சாரி ஐந்து ஐந்தாண்டு திட்டம் பசுமை புரட்சி கொண்டு வரப்பட்டது நான்காவது ஐந்தாண்டு திட்டம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு போல் ஸ்டார்ட் ஆகிடுது. சரிங்களா?
ஓகே, நெக்ஸ்ட் போவோம். இந்தியாவில் வெண்மை புரட்சியினை தொடங்கியவர் யார் அப்படின்னா வர்கீஸ் குரியன். சரிங்களா? அதனால் அவர் என்ன அழைக்கிறோம், நம்ம வன்மை புரட்சியின் தந்தை என அழைக்கப்படுகிறோம். முப்பத்தி அஞ்சாவது, அமுல் பால் பொருள் நிறுவனம் எங்குள்ளது அப்படின்னா ஆனந்த் அப்படின்ற இடத்துல குஜராத்தில். யார் நிறுவனது? இப்போ தான் பச்சை நம்ம மேலே வர்கீஸ் குரியன். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக்க பாருங்க. திட்ட ஆணையம் ஜவஹர்லால் நேரு. நல்லா ஞாபகம், திட்ட ஆணையனா மனுஷன் ஜவஹர்லால் நேரு. நிதி ஆயோக் நரேந்திர மோடி. பசுமை புரட்சி எம் எஸ் சுவாமிநாதன். வெண்மை புரட்சி வர்கீஸ் குரியன். நெக்ஸ்ட் முப்பத்தி ஏழு, இதெல்லாம் வந்து சாலிடான கொஸ்டின். சரிங்களா? கூற்று, ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு வேளாண்மை தொழில்மயமாக்கம் இரண்டும் சம முக்கியத்துவம் கொண்டதாகும். ஆமாம், தேவையானது ரெண்டுமே. சரிங்களா? காரணம், விவசாய நலன்களில் சமரசம் செய்து கொள்ளாமல் தொழில்துறை மேம்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ கூற்றும் காரணமும் சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது அப்படின்றது ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்கள், முப்பத்தி எட்டாவது, நகர்ப்புற மக்களுக்கான நில உச்சவரம்பு சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. நெக்ஸ்ட் முப்பத்தி ஒன்பதாவது, ஒரு ஆண்டின் ஒரு நாட்டில் தயாரிக்கப்படும் மொத்த உற்பத்தி பொருட்கள் மற்றும் சேவைகளின் கூட்டு மதிப்பினை அளவிடும் அலகு உள்நாட்டு மொத்த உற்பத்தி, அதாவது ஜிடிபி ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஜிடிபி. நெக்ஸ்ட் நாற்பதாவது பாருங்க, நாட்டின் மொத்த மக்கள் ஈட்டும் வருவாயை மொத்த மக்கள் எண்ணிக்கையால் வகுப்பதால் கிடைப்பது தனிநபர் வருமானம் ஆகும். சரிங்களா? புரிஞ்சிச்சா? இது நாட்டின் மொத்த மக்கள் ஈட்டும். சரிங்களா? ஸோ நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த மக்களும் ஈட்டக்கூடிய வருவாயை மொத்த மக்களின் எண்ணிக்கையால் வந்து வகுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி வகுத்து வரதான் வந்து தனிநபர் வருமானம் அப்படின்றாங்க. அப்போ எப்படி ஒரு இதை சொல்கிறது, சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணால் மொத்த மக்கள், அதாவது மொத்த மக்களின் வருவாய் டிவைடட் பை மக் அதாவது மொத்த மக்களின் எண்ணிக்கை அப்படின்னு வரும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். பார்த்தீங்க அப்படின்னா இந்த எயித் யூனிட்டு. சரிங்களா? இதுவாட இந்த எயித் யூனிட் வந்து முடிவடைகிறது. சரிங்க, நம்ம பதினோரு யூனிட் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் வந்து ஒம்பது பத்து பதினொன்று, இன்னும் மூணு யூனிட் இருக்குது. சரிங்களா? ஸோ அதையும் நம்ம இந்த வீக்குள்ளே நம்ம முடிச்சிருவோம் கட்டாயம். டுவெல்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸு. சரிங்களா? நீங்கள் தனியாக படிச்சிங்கன்னா புக் எடுத்து கட்டாயம் இவ்வளோ சீக்கிரம் உங்களால் படிக்க முடியாது. சரிங்களா? ஸோ வீடியோவை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் ரெக்டிஃபை பண்ணிக்கோங்க, அது எனக்கும் சொல்லுங்கள். சரிங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய லோக்கல் தமிழ் Tnpsc ஷார்ட்கட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டடி பார், அதாவது தமிழ்நாடு ஸ்டடி பார் Tnpsc, அதில் வந்து இயல் மூன்றுக்கு உண்டான திருக்குறளிலிருந்து ஒரு பத்தொம்போது கொஸ்டின் வித் ஆன்சர் நான் போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க அங்கே போய் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.